நீ நிறைய ஆளை வச்சுட்ட பாரி.
இந்த அடிதடி ரத்தம் எதுவும் என்ன விட்டு போல போவாது.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
முல்லைப் பெரியாறு அணை பராமரிப்பு தொடர்பான வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணைக்கு வந்தது. நீதிபதிகள் சூரியகாந்த், திபாங்கர் தத்தா, கோடீஸ்வர் சிங் அமர்வு விசாரித்தது. தமிழக அரசின் வக்கீல் வாதிடும்போது அணையில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள கேரள அரசு அனுமதிப்பது இல்லை. ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்தை நாடித்தான் தமிழக அரசு உத்தரவுகளை பெற்று வருகிறது. அந்த உத்தரவுகளையும் செயல்படுத்த கேரள அரசு முட்டுக்கட்டை போடுகிறது என வாதிட்டார். கேரள அரசு வக்கீல் வாதிடும்போது அணையை பராமரிக்க தமிழக அரசு விருப்பம் காட்டவில்லை, நீர்மட்டத்தை உயர்த்துவதில் மட்டுமே குறியாக இருக்கிறது என்றார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள், பொதுவான குற்றச்சாட்டை வைக்கிறீர்கள், தமிழக அரசு எங்கே அப்படி தெரிவித்தது என்பதை காட்டுங்கள் என்றனர். இந்த பிரச்சினை நீண்ட காலமாக இருப்பது மத்திய அரசுக்கு தெரியுமா இல்லையா என கேட்ட நீதிபதிகள், மத்திய அரசு சார்பில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, அணைக்கான பாதுகாப்பு குழு கூட்டம் நடத்தப்பட்டுள்ளதா என கேட்டனர். மத்திய அரசு வக்கீல் பதிலளிக்கும் போது, கடந்த மாதம் பாதுகாப்பு குழு கூட்டம் நடந்தது. பெரியாறு அணை மற்றும் பேபி அணையை பலப்படுத்த தமிழக அரசுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என கேரளாவுக்கு மத்திய அரசு பரிந்துரை செய்தது. கட்டுமான பொருட்களை கொண்டு செல்ல அனுமதி அளிக்கவும் கேரளாவுக்கு அறிவுறுத்தப்பட்டது. முதலில் அனுமதி அளிப்பதாக கூறிய கேரளா பிறகு அனுமதி மறுத்தது என தெரிவித்தார். அனைத்து தரப்பு வாதங்களை கேட்டபின் நீதிபதிகள் புதிய உத்தரவை பிறப்பித்தனர். முல்லைப் பெரியாறு அணை பாதுகாப்பாக இல்லை என கூறும் கேரளா பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள அனுமதிப்பது இல்லை. முதலில் அதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். அணை பராமரிப்புதான் இப்போதைக்கு முக்கியம். அணை பராமரிப்பு தொடர்பாக மேற்பார்வை குழு அளித்த பரிந்துரைகளை இரண்டு மாநிலங்களும் 2 வாரத்திற்குள் செயல்படுத்த வேண்டும். 1000 ஆண்டு கட்டுமானங்கள் எல்லாம் பாதுகாப்பாக உள்ளதால் அணையின் பாதுகாப்பு குறித்து கேரள அரசு அச்சப்பட தேவையில்லை என நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் கூறினர். வரும் 19ஆம் தேதிக்கு வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது.